ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் மேலே கடுமையான தாக்குதலை வந்து இஸ்ரேல் இன்னைக்கு முன்னெடுத்திருக்காங்க. நம்ம சமீப காலமாக பார்த்தோம்னா இந்த ஒரு மாசத்துக்குள்ள அமெரிக்கா வந்து ஏமன் மேலே செய்யக்கூடிய தாக்குதல் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு நீங்கள் எங்களுடைய போர்க்கப்பலை அடிக்காதீங்க, நாங்கள் உங்கள் மேலே வான் தாக்குதல் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு பேசி முடிச்சுக்கிட்டாங்க. அதை முடிச்சுக்கிட்டதுலேருந்து இந்த இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்காக அமெரிக்கா அடிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ இவங்களுக்காக யாரும் அடிக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு ஏமன் மேலே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்பப்போ வந்து வான் தாக்குதல் எடுத்துட்டு இருக்காங்க. ஏமன் வந்து வாரம் பூரா வந்து இஸ்ரேல் அடிச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன பண்ணிடுவாங்க, வாரத்தில் ஒரு நாள் போய் என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேல் வந்து தாக்குதலை பண்ணிட்டு வந்துருவாங்க. கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அங்கே ஏமன்ல இருந்தே வந்து அறிவிச்சிருக்காங்க. பொதுமக்கள் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. எப்போ பார்த்தாலும் இவங்க பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்தவே குறி வச்சு தாக்குறது, இதே வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் பங்கர் பிளாஸ்டர்லாம் கொண்டு போய் போட்டு வந்துடுறாங்க. அதனால பல அழிவுகள் ஏற்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேல முக்கியமா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, இன்னைக்கு மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானத்தையே என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. அதுல அந்த விமானம் முழுசா சேதமடைஞ்சிருக்கு. திருப்பி அதை யூஸ் பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு வந்து என்ன இருக்குன்னா, ஏமன்ல அந்த ஒரு விமானம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான ஃபெசிலிட்டிஸ்க்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு தான் போய் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா விமானங்களை பயன்படுத்துவாங்க. அப்படி பொதுமக்களுக்காக மருத்துவத்துக்காக இருந்த விமானத்தை தான் இவங்க வந்து தாக்கியிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஏமன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப பின்தங்கிய நாடு. அவங்கள்ட்ட அதிகமாலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாதனங்களும் இருக்காது. அந்த விமானங்கள் ஆகட்டும் இதெல்லாமே வந்து ரொம்பவே அளவாக தான் இருக்கும். அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க, விமான நிலையத்தை தாக்கியிருந்தாங்க. அதுவும் விமான நிலையம்னா சும்மாலாம் கிடையாது. அங்கிருந்த வந்து ஒரு 10 விமானங்கள் கிட்டலாம் வந்து என்ன ஆயிருந்துச்சு, அழிவை வந்து தழுவி இருந்துச்சு. அது வந்து பார்க்கும்போது ஏமனுக்கு ஒரு பெரும் நஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய நிலைமைக்கு 10 விமானங்கள் வீணா போயிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி இருந்துச்சு. இருந்தாலும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரே வாரத்துக்குள்ள மறுபடியும் அதை கட்டமைத்தாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அவங்களுடைய முழு ரன்வேவுமே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்களுடைய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு அதுதான் வந்து பார்த்தா ஏமனுக்கு இருக்கக்கூடிய நம்பர் 1 ஏர்போர்ட்டு. அந்த ஏர்போர்ட்டுடைய ரன்வே ஃபுல்லாக பாதிக்கப்பட்டனால ஒரு வாரத்துக்கு விமான நிலையத்துல எந்த ஒரு சேவையும் இல்லை, எந்த விமானங்களும் கிளம்பவும் இல்லை, வந்து இறங்கவும் இல்லை. அந்த நிலைமைக்கு இஸ்ரேல் ஆளாக்கியிருந்தாங்க ஏமனை. ஆனால் ஒரு வார கஷ்டத்துக்கு பிறகு அதை சரி செஞ்சு என்ன பண்ணியிருந்தாங்க, மறுபடியும் வந்து அவங்க விமான நிலையத்தை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் பண்ணதுக்கு பிறகு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்க இப்படியா பண்றீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய விமான நிலையங்களை திறக்க விடாம வச்சிருந்தாங்க. முக்கியமா பென்குரியன் விமான நிலையத்தை தொடர்ச்சியாக திறக்க விடாம வச்சிருந்தாங்க. இப்படி திறக்க விடாம வச்சிருக்கும் போது தான் என்ன ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேல் வந்து அதை ஒரு காரணமா காட்டிட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன் மேல கடுமையான தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. பென்குரியன் விமான நிலையத்திற்கு வந்துட்டு இருக்கக்கூடிய நிறைய விமானங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க. நாங்களாம் இனிமேல் வரவே மாட்டோம், ஒரு வருஷத்துக்காவது நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், அந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப முன்னிலையில் இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸ்லாம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
அதனாலதான் இது என்ன ஆயிடுச்சுன்னா இஸ்ரேலுக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனையா போச்சு. அந்த கௌரவத்தை வந்து என்ன பண்ணணும், போய் வந்து நம்ம தீர்த்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணியிருக்காங்க, இப்படி ஒரு தாக்குதலை பண்ணிட்டு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஏமன்லேருந்து சொல்றாங்க, பொதுமக்களை தான் நீங்கள் அழிச்சீங்க, பொதுமக்களுக்கு தேவையான விமானத்தை தான் போய் அழிச்சீங்க, நாங்கள் உங்களுடைய விமானத்தை தாக்குறோம்னு சொல்லிட்டு ஏதோ ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த தாக்கிட்டோம், அதுக்கு தலைவரை தாக்கிட்டோம்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய நஷ்டம் வந்து உண்மையானதுதான். ஆனால் அது எல்லாமே கவர்மெண்ட்டுக்கும் பொதுமக்களுக்குமான நஷ்டமா இருக்குமோ தவிர இஸ்ரேல் எதிர்பார்க்கக்கூடிய எந்த ஒரு இராணுவ நஷ்டமும் வந்து பார்த்தா போராளிகளுக்கு ஏற்படலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன்லேருந்து என்ன பண்ணியிருக்காரு, அன்சாருல்லா அவர்கள் வந்து ஒரு காட்டமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்களுடைய விமான நிலையை தாக்கிட்டீங்க, நாங்கள் உங்களுடைய விமான நிலையத்துக்கு தாக்குனாலும் விமானங்களை மட்டுமா குறி வச்சு தாக்குறோம், ஏன்னா விமான நிலையத்துக்கு எந்த விமானமும் வர வேண்டாங்கிறதுக்கான ஒரு தாக்குதலை பண்ணுறாங்களோ தவிர விமான நிலையத்தவே வந்து அழிக்கணுண்டோ இல்லை விமானங்களை வந்து இல்லாமல் ஆக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏமன்லேருந்து தாக்குதல் பண்ணுறதில்லை. ஏன் அப்படி பண்ணுறதில்லைன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே காசாலேருந்து செய்யக்கூடிய தாக்குதலையும் நீங்கள் கவனிச்சு பார்த்தா தெரியும், ஏமன்லேருந்து செய்யக்கூடிய தாக்குதலையும் கவனிச்சு பார்த்தா தெரியும். ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகளை அவங்களால ஏவ முடியும், ஒரே நேரத்தில் என்ன பண்ண முடியும், பல விமானங்களை அழிக்க முடியும், மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தாக்க முடியும். ஆனால் இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா என்ன ஆயிரும்னா பதிலுக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிடுவான், அதுதான் வந்து தாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வாரம் வந்து ஆரம்பிச்சிருவான். அதுவும் வந்து பொதுமக்கள் மேல வந்து என்ன பண்ணிடுவான், அழிவை ஏற்படுத்திடுவான். அவனுடைய அசிங்கத்தை மறைக்கிறதுக்கோசரம் நான் பதிலுக்கு நான் போய் எதிரியை தாக்கிட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவான், அப்பாவி மக்களை தாக்கிடுவான். அதனால வந்து அவன் ரூல்ஸே ஃபாலோ பண்ண மாட்டாங்கிறதுக்காகவே என்ன பண்ண மாட்டாங்க, இவங்க விமானங்களை எல்லாம் நேரடியாக தாக்க மாட்டாங்க. விமான நிலையத்துக்கு சில தாக்குதலை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த விமான நிலையத்துக்கு வர வேண்டிய அந்த வெளிநாட்டு சேவைகள் அந்த விமானங்கள்லாம் ரத்து செய்யப்பட்டு அந்த இடத்துல வருமானம் இல்லாம இழுத்து சாத்துட்டோம் அப்படிங்கறதுக்காகத்தான் ஏமன்ல இருந்து அதிகமான தாக்குதல் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா விமானங்களும் வந்து தாக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி ரன்வேக்களும் வந்து பார்த்தா இஸ்ரேல்ல வந்து இழப்பை சந்திச்சிருக்கு. ஆனா அதெல்லாம் எப்ப சந்திச்சிருக்குன்னு பார்த்தா எப்பெல்லாம் இவங்க பொதுமக்கள் மேல தாக்குதல் செய்யறாங்களோ அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, விமானங்களுக்கு குறி வச்சு வந்து தாக்குதலை நடத்துறாங்க. அது இல்லாம அந்த விமான நிலையத்துல எது எது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் பிக்சர் வந்து கிடைக்கிறதுனால ஏமன் வந்து தெரிஞ்சுதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல்களை வந்து துல்லியமா நடத்திட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தா நேரடியாக இழப்பை கொடுப்பதை விட இந்த மாதிரி பொருளாதார இழப்பை கொடுக்கலாங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா நேரடியா ஒரு விமானத்தை அழிக்கிறதை விட விமான சேவைகளை ரத்து செய்ய வைக்கிறது தான் அவங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, விமானங்களை எல்லாம் அழிச்சிருக்காங்க, பொதுமக்களை வந்து தாக்கியிருக்காங்க, முழு விமான நிலையத்தையே வந்து ஒரு வாரம் முடக்கியிருந்தாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல இருந்து இனி நாங்களும் உங்களுடைய விமானங்களை தான் அழிப்போம் அப்படிங்கிறதை வந்து பகிரங்கமாக அறிவிச்சிருக்காங்க. இது இன்னுமே இஸ்ரேலுக்கு பிரச்சனை. ஏன்னா இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தப்ப தெரியாது. இப்ப அமெரிக்காவுடைய சப்போர்ட் கூட இல்லாதப்ப தொடர்ச்சியாக ஏமன் வந்து விமானங்களை குறிவைக்க ஆரம்பிச்சாங்கன்னா இஸ்ரேலால இந்த பக்கம் வந்து காசாவை கவனிக்கிறதா அந்த பக்கம் வந்து ஏமனை கவனிக்கிறதானே தெரியாம போயிடும். உள்நாட்டுக்குள்ள ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. இதுல விமானங்கள்லாம் அழிக்கப்பட்டுச்சுன்னா நெத்தன்யாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய குரல்கள் இன்னும் வந்து வலுவாயிரும்.
இதை பத்தி நிறைய ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு தான் இருக்கீங்களோ தவிர அதை சரி பண்றதுக்கான வழியவே நீங்க தேடுறதே கிடையாது. ஏமன் விஷயத்துல அமெரிக்காவே அடங்கி போயிட்டாங்க. ஆனா நாம இன்னுமே வந்து ஏமன்ட்ட என்ன பண்ணிட்டு இருக்கோம், வம்பை வளர்க்குற மாதிரி போய் தாக்குதலை செஞ்சுட்டு வர்றது, பொதுமக்களை கொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து தவறாக நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு பலரும் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இதனால பெரும் கஷ்டம்தான். ஏன்னா நேற்று இரவு கூட வந்து பாத்தீங்கன்னா வான் தாக்குதலை வந்து ஏமன்ல இருந்து செஞ்சிருக்காங்க. செஞ்சிருந்த வான் தாக்குதல் வரமுதே என்ன ஆயிடுச்சு, சைரன்லாம் ஒலிக்க ஆரம்பிச்சிடும். ஒலிக்க ஆரம்பிச்சிடணும் அங்க இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இரவு தூங்க தூங்க சத்தம் கேட்டு எந்திரிச்சு வந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க எல்லாருமே ஒரு சேஃபான பங்கருக்குள்ள ஓடி இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஓடும் போது நிறைய பேர் வந்து நெரிசல்ல இறந்துடுறாங்க. தூக்கத்துல எல்லாம் வரனால என்ன ஆயிருதுன்னா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருது. அது எல்லாத்துக்கும் மேல 5 லட்சம் மக்கள் வந்து மனநோயில பாதிக்கப்பட்டிருக்காங்கம்மா. 5 லட்சம் மக்கள் இஸ்ரேல மனநோயில பாதிக்கப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். காசாக்குள்ள போர் நடக்குதுன்னா காசாவிலிருந்து என்ன வந்து இஸ்ரேல் மேலேயா ஏவுகணை தாக்குதல் பண்றாங்க? கிடையாது. இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதல் பண்ணக்கூடிய ஒரே ஆள் பாத்தீங்கன்னா ஏமன் தான். ஏமன்னாலதான் வந்து என்ன இருக்கு, 5 லட்சம் பேத்துக்கு மனநோயாமா. அதுவும் பொதுமக்களுக்கு. இது வந்து ராணுவத்துக்கு கிடையாது. ராணுவத்துல பாதி பேர் பைத்தியமா தான் சுத்திட்டு இருக்காங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவமே பல தடவை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம பொதுமக்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக்ல எல்லாம் இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஒரு ஊடகத்திலேயே ஆய்வறிக்கை என்ன சொல்றாங்கன்னா 5 லட்சம் பேர் வந்து மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனநோயினா எப்பயுமே ஒரு பயமாவே இருக்கிறது, டென்ஷனா இருக்கிறது, ஒரு குழப்பமாவே இருக்கிறது, வாழ்றதுக்கே விருப்பமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய நிலைமை வந்து தள்ளப்பட்டிருக்கு. அதனால பலரும் வந்து பாத்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அப்ப இஸ்ரேல் மேல தாக்குதல் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து இப்ப ஏமன் தான். அப்ப ஏமனுடைய தாக்குதலுக்கு பயந்து தான் அந்த 5 லட்சம் பேருக்குமே வந்து மனநோய் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல எல்லாம் கிடையாது, டெல் அவிவ்லயே இது நடந்துட்டு இருக்கிறதுனால தலைநகரமே என்ன ஆயிடுச்சு, பரபரப்பாயிருச்சு. இப்ப அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா விமானங்களையும் தாக்குவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஏமன் அறிவிச்சிருக்கிறத வச்சு பார்க்கும்போது பதில் தாக்குதல் வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகமாக வந்து ஏமன்ல இருந்து இஸ்ரேல் மேல கொடுப்பாங்க. அது இன்னுமே வந்து பொதுமக்களுக்கு வந்து நிறைய அழுத்தத்தை வந்து உண்டு பண்ணும் சொல்லிட்டு இன்னைக்கு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.